பட்டுக்கோட்டை அணிந்திருந்த செருப்பு அறுந்து போகிறது. அப்போ ஓய்க்கத்தவர் சொல்றாரு, அண்ணே உங்க செருப்பு இருந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அருந்து போன செருப்பை கையில் எடுத்துக்கொண்டு பட்டுக்கோட்டை சொன்னார், உறுப்பருந்து போனாலும் உள்ளம் கலங்கியேன், இந்த செருப்பருந்து போனதுக்கா சிந்தை கலங்கவே. நெருப்பாற்றில் நீந்த துணிந்தேன், கொதிக்கின்ற தாரி எனக்கு குளிர் நீர்னர். அந்த மாதிரி இந்த நேரத்துல எனக்கு வந்து வாழ்த்துறை வழங்கினான்னு என் தம்பி சொன்னால், நீ நெருப்பாற்றில் நீந்த சொன்னாலும் தம்பி நான் நீந்த தயார், உனக்காக எதையும் செய்ய. ஏனென்றால் இன்னைக்கு எத்தனையோ பேர் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் விருதுகளை வாங்கி கொண்டு இருக்கின்ற பொழுது விருதை கொடுத்து மகிழ்கிற ஒரு நல்ல மனிதன் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறான் என்று சொன்னார். அதில் என்னுடைய அன்பு தம்பி ஒருவன் தான். அந்த அன்பு தம்பிக்காக எதையும் செய்வேன், எப்போதும் செய்வேன், இன்னும் செய்வேன். அந்த அளவிற்கு இந்த விழாவில் வந்து அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களையும் பார்க்கின்ற பொழுது என் கண் கலங்குகிறது. ஏன் தெரியுமா? 2015 என் இளமை புரியாமல் நீ ஓய்வுக்கு தகுதி பெற்றாய் என்று அடித்து வெளியேற்றி அனுப்பப்பட்ட ஒரு ஆசிரியர் நான். ஆனா என்ன எல்லாருமே நீ இளமையா இருக்கேன்னு கேட்கிறப்ப வகுத்தெரிச்சலா இருக்கிறது. இன்னும் ஒரு 15 ஆண்டு காலம் என்னால் வேலை பார்த்திருக்க முடியும். ஆனால் ஏன் அரசாங்கம் இப்படி என்னை கேவலப்படுத்தி அந்த அளவுக்கு அதான் சொல்றேன். இருந்தாலும் தம்பி இருக்கிறவர் எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் தம்பியால் வருடந்தோறும் ஒரு 100 ஆசிரியர்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று நான் நம்புகிறேன். சாக்ரட்டிஸினுடைய மாணவர் பிளேட்டோ, நல்லா கவனிங்க, சாக்ரட்டிஸுடைய மாணவர் பிளேட்டோ, பிளேட்டோவுடைய மாணவர் அரிஸ்டாட்டில், பிளேட்டோவுடைய மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவர் அலெக்சாண்டர் the great. உலகத்தை தன் குடையின் கீழ் கொண்டு வந்த ஒரு மாவீரன் அலெக்சாண்டர் யாருடைய மாணவன்? அரிஸ்டாட்டிலுடைய மாணவன். அப்ப அலெக்சாண்டரை பார்த்து எல்லாரும் கேட்டாங்க, எப்படா இவ்வளவு பெரிய வீரன் அந்த உலகத்தை உன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தாய் என்று கேட்ட பொழுது அலெக்சாண்டர் சொன்ன ஒரு வார்த்தையை உங்கள் இதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். என் பெற்றோர் என்னை உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள், ஆனால் இந்த உலகத்தை எனக்கு கொண்டு வந்தது என் ஆசிரியர் என்று சொன்னார். அந்த பெருமை மிகு ஆசிரியர்களை பசி போடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக அதே சொல்ல தம்பி 2 நிமிடம் அண்ணே, 2 நிமிடம்னாரு.
அதை என்னை பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளவோ உண்மையா உழைச்சேன், கஷ்டப்பட்டு உழைச்சேன். ஒரு ஆசிரியர் லீவ் போட்டா அந்த மாணவர்கள் அழுது பார்த்திருக்கிறீர்களா? என் பிள்ளைகள் அழுதார்கள். மெடிக்கல் லீவ் போட்டு ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் பெரும்பகுதி ஒரு 14 நாடுகள் ஜாலியா லீவ் போட வெளிநாடு சுத்திட்டு இருப்பேன். அது என்ன காரணம் என்று சொன்னால், அதுவும் என்னுடைய ஆசிரியர் எனக்கு போட்ட பிச்சை. ஒரு ஆசிரியர் ஓயாமல் ஒரு பையனை சொல்வார் படிக்கின்ற காலத்தில், நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ மாடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொல்லிட்டே இருப்பார். அவன் போய் அப்பாவிடம் அழுது இருக்கிறான். இப்படியே என் ஆசிரியர் சொல்லுகிறார், அப்ப என்ன செய்யன்னு சொல்லிட்டு, நீ படிக்கத்தான் லாய்க்கு, நீ படிக்கத்தான் லாய்க்கு. அவங்க அப்பா அடித்தடித்து பற்றினார். ஒரு நாள் அவனை மடியில உட்கார வச்சு ஒரு விஷயத்தை சொன்னார், இதை போய் வாத்தியார்ட்ட சொல்லு. அடுத்த நாள் வகுப்பறையில ஏதோ கேள்வி கேட்கிறோம், வழக்கம் போல எந்திரிச்சு முழிச்சான். நீ மாடு மேய்க்கத்தாண்டா லாய்க்குனாரு. அவன் கையை கட்டி கொண்டே சொன்னான் அவன் ஆசிரியர்கிட்ட, மாடு மேய்க்கிறது அவ்வளவு எளிமைன்னு நினைக்கிறீங்களா சார்? என்னடா சொல்ற? பெரியசாமி மாடு எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கருப்பசாமி பசுமாடு எதுன்னு தெரியுமா? மணிகண்ணை எருமாடு உங்களுக்கு எதுன்னு தெரியுமா? ஒரு மாடு சாணி போட போகிறது என்று சொன்னால் சாணி கீழே விழுகாமல் எப்படி பிடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்படி பிடித்த சாணியை உருட்டி அதில் வைக்கோலை கலந்து செவற்றில் அடித்து எருதட்டுவது எப்படி தெரியுமா? ஏன் சாணியிலே வைக்கோலை கலக்குகிறோம் தெரியுமா? வைக்கோலை கலந்து எருத்தட்டினால் அது கான்கிரீட் கம்பி போடுவதற்கு இணையானது. அந்த எருவை அவ்வளவு சீக்கிரம் உடைக்க முடியாது. இவ்வளவு விஷயங்கள் மாடு மேய்க்கிறதுல இருக்கு. ஆனா எங்க அப்பா இதெல்லாம் சொல்லி கொடுத்து பார்த்தாரு, எனக்கு புரியல. நீ மாடு மேய்க்கிறத விட நீ வாத்தார் வேலைக்கு போலாம்னு சொல்லி என்னை படிக்க அனுப்பிட்டார். அப்படி வாத்தார் வேலைக்கு வந்தவன் நான். அதாவது மாடு மேய்க்க லாய்க்குன்னு சொல்லி எங்க வாத்தியாரு என்னைய விரட்டி கடைசியில எங்க அப்பா நீ வாத்தியார் வேலைக்கு தான் லாய்க்குன்னு சொல்லி, அதாவது எந்த வேலையும் தயவு செய்து மாணவர்களை நீ டிவிக்குத்தான் லாய்க்கு நினைக்கவே நினைக்காங்க. உங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது விருதல்ல, இது வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சவால், இது வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கேடயமும் ஆயுதமும். சர்டிபிகேட் கேடயம் என்று சொன்னால் விருது ஒரு ஆயுதம். இனி தேவை உங்களுடைய போர்க்களம். இனி நீங்கள் உருவாக்குகிற ஒவ்வொரு மாணவனும் இந்த இந்திய தேசத்தை காப்பாற்றுகிற ஒரு மாபெரும் வீரனாக, ஒரு மதிப்பெண் எடுக்கிற ஒரு மாணவனாக இல்லாமல் இந்த தேசத்தை காப்பாற்றுகிற ஒரு பகவத் சிங்காக, ஒரு சுகதேவாக, ஒரு ராஜகுருவாக உருவாக வேண்டும் என்று நீங்கள் போராட வேண்டிய கட்டத்தில் இப்போது இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை மறந்துடாங்க. இது விருது என்ற மயக்கம் அல்ல.
இது ஒரு போராட்டத்திற்கான ஒரு அங்கீகாரம். நீங்கள் போராடுங்கள். நானும் எத்தனையோ ஆண்டு ஆசையோடு காத்திருந்தேன், இந்த வருடமாவது எனக்கு ஒரு விருது கிடைக்காதா? அப்போது மகேந்திரன் என்னை ஏன் நினைக்கவில்லை நினைக்கிறேன். நூலகத்தில் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறப்ப அண்ணன் நீங்க தானே கவிஞர் மூரா என்று கேட்ட மகேந்திரன் எனக்கு ஒரு விருது கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. நானும் வருடம் பூரா வருகிறேனே, என்னுடைய சிறந்த அண்ணன் என்று கூட ஒரு விருதை கொடுத்திருக்கலாம். அவர் எங்க ஐயா, எங்க தெய்வம் இருக்கார். அவர் என்ன சொல்ற, விருதுக்கு விருது தேவையில்லை, இவர் இருக்க வரைக்கும் எனக்கு விருது கிடைக்குமா யோசிச்சு பார்த்தேன். அது அதாவது நம்மள வீட்டுல மரியாதை கிடையாது. அது ஓய்வு பெற்றோம்னா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வெளியே செக்யூரிட்டி கார்டு மாதிரி ஒரு கம்பை கொடுத்து உட்கார விடுறாங்க. இப்ப என் புலப்பட கரெக்டா நீங்க இவரை தெரியும், வீட்டுக்கு வரவங்க தெரியும், தம்பிக்கே தெரியும். 3 படிக்கட்டு கீழே ஒரு சேர் இருக்கும். காலையில தீக்கதிர் பத்திரிக்கை கூட நான் உட்கார்ந்துருப்பேன். வர்றேன் பூரா வாத்தியார் உட்காந்து கேட்பாரு, அடிப்பாங்க. சார் வணக்கம் சார், பக்கத்து வீட்டுக்காரவங்க அந்த கேப்ல டாட்டா சொல்லிட்டு போவாங்க. அந்த மாடுகள் காலையில் போகிற மாடுகள் என்னை பார்த்து சிரிக்கும், உட்காந்துருக்கான் பாருங்க. நான் கூட நினைப்பேன், ஒரு மாடு பார்த்து சிரிக்கிற அளவுக்கு என் வாழ்க்கை கேவலமா போச்சு. அந்த ஒரு பதவி போன பிறகு அந்த ஒரு தனிமை கிடைக்குது பாருங்க. வீட்டில் யாருமே மதிப்பது கிடையாது, யாரும் பேசுறது கிடையாது. அவளை ஆசையாய் விடிய விடிய பேசிய மனைவி கூட இப்போது விடிந்தாலும் பேசுவதில்லை, முடிந்தாலும் பேசுவதில்லை. தூக்கி தூக்கி வளர்த்த மகன் அப்பா என்று சொல்வதை நிறுத்தியே விட்டான். ஏன்னா அந்த அத்தான் என்று சொல்ல அருகில் ஆள் இருப்பதால் அப்பா என்ன பெரிய நொப்பா என்று பேட்டி ஒருத்தி ஓடி வருவாள், தாத்தா என்று ஓடி வந்து அவளுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு அவளும் ஓடி விடுவாள். என்னிடம் பேச யார் இருக்கிறார்கள், யார் இருக்கிறார்கள் என்று நான் ஏங்குகிற பொழுதெல்லாம் என் அன்பு தம்பி இருக்கிறான். அண்ணா வா, ஆசை தீர பேசு, நீ வாழ்த்து, நீ நன்றாக இரு என்று சொல்லி வாழ்த்துகிறான். இத்தனை பேருக்கு விருது கொடுத்த மகிழ்ந்த மகேந்திரன், நான் மனதார சொல்லுகிறேன், பயிற்சி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் ஆசிரியர்கள் அல்ல. எவன் ஒருவன் வித்தையை சொல்லிக் கொடுக்கிறானா அவன்தான் ஆசிரியன். அப்படி வித்தையை சொல்லிக் கொடுத்த 2 பேருக்கு மகேந்திரபாபு என்ற என் தம்பியின் அனுமதியோடு இங்கு நான் ஒரு திரு சன்மானம் கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஒன்று என்னுடைய அன்பு தம்பி முத்துச்சாமி, இன்னொன்று என்னுடைய அன்பு மகள் மினி, சினி மினி. இருவரும் மேடைக்கு வந்து என்னுடைய சிறு அன்பளிப்பை, என்னுடைய குறைந்த ஓய்வூதியத்தில் நான் சேர்த்து வைத்த பணத்தை என் மனைவிக்கு தெரியாம உங்களுக்கு நான் தருகிறேன் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாய், ஒரு ஆசிரியனாய் இருந்தவனால் இன்று நீங்கள் ஆசிரியராக இருந்து நீங்க பார்க்க நீங்க சாதாரணமா தெரியும் இவங்க ரெண்டு பேர்த்தையும். கிட்டத்தட்ட இவர்களால் திரையுலகத்தில் நுழைந்தவர் நடிகர்கள் நிறைய பேர். என் அன்பு தம்பியை பார்த்தா உங்களுக்கு சாதாரணமா தெரியும். நான் திட்டம் போட்டு என் சட்டையை போட்டிருந்தேன் நான். ஏன்னா முத்துச்சாமி ஒவ்வொரு முறையும் சிவப்பை போடுகின்ற பொழுது சிவப்புக்காகவே பிறந்த நான் சிவப்பை போடக்கூடாதா என்று சொல்லி இன்னைக்கு அந்த திட்டு ஏன் வீட்டுல கூட கேட்டாங்க, ஏன் இப்படி காக்கா சிவப்பு சட்டை போட்டு இரும்பு கம்பி லாரியில கொண்டு போற பின்னால ஒரு துணியை தொங்க போட்டிருக்க மாதிரியே போறேன். அது உண்மைதான். எங்களை நெருங்கினால் ஆபத்து என்று அர்த்தம். அந்த மாதிரி மிகச்சிறந்த நடிகர்களை உருவாக்கி அவர்களை எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து, எப்படி அழ வேண்டும் என்று சொன்னால் அழுது காட்டுவார், எப்படி சிரிக்க வேண்டும் என்று சிரித்து காட்டுவார், எப்படி நடிக்க வேண்டும் என்று நடித்து காட்டி அத்தனை கலைஞர்களை உருவாக்குற நீயும் முத்துச்சாமி வணங்கக்கூடிய ஒரு ஆசிரியன் தான். உனக்கு என்னுடைய சிறு அன்பளிப்பாய், என்னுடைய பிள்ளைகள் இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஒரு சிறு அன்பளிப்பாக இது என்னுடைய அன்பளிப்பு. மகளே, என் மகளுக்கு நல்லா நல்லா. இதுதான் என்னுடைய வாழ்க்கையில நான் இன்றைக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கேன். இன்னைக்கு ஒருவேளை நிறைய நண்பர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு உணவு கொடுக்கிறார், நிற்கிறார் பாருங்க, மகா மனுஷன் சபாபதி, அவர் உடம்புக்கு ஏற்ற மாதிரியான ஒரு காரியம் செஞ்சிருக்கார். எல்லாரும் இதே போல் வரவிடாமல் நான் விடவே மாட்டேன் என்று சொல்லி வயிறு நிறைய உணவு கொடுக்க காத்துக்கிற இந்த தெய்வத்தினுடைய கை என்றுமே வற்றாது. சோறிட ஒருவரும் கல்வி கொடுக்கிற ஆசிரியர் பெருமக்களுமாய் நிறைந்திருக்கிற இந்த அவையில் என் மனதார உங்களை வாழ்த்தி, இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த மகேந்திர பாபை வாழ்த்தி, விருது பெற்ற ஒவ்வொரு இதயங்களையும் நீங்கள் நீடூழி வாழுங்கள். நீங்கள் வாழ்கிற வரை நீங்கள் ஆசிரியாவை, என்ன ரிட்டையர்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறீங்க, ரிட்டையர்ட் ஆயிட்டேன், ஆனால் இன்றும் ஒரு மாணவனாக அங்க பாருங்க, நீ என்னைக்கு ரிட்டையர்ட் ஆக போறேன்னு சொல்லி அங்க நீ உன்னை பார்த்தா ரிட்டையர்டுமா இல்லையே, நீ உனக்கு இளைஞன் இளைஞன் சொல்லி ஊரே என்னை பொறாமைப்படுகிற, நான் என்ன செய்ய? இதுக்காண்டி ஒரு எறும்பு மிளகாய் எலுமிச்சம்பழம் வீட்டை சுத்தி வச்சிருக்கேன் நான், கண்ணு போடக்கூடாதுங்கிற ஒரே அந்த மாதிரி வயிற்றுச்ச போடுறாங்க சார். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? இளமாக இருக்கிறேன், சந்தோஷம். இப்ப ஐயா வந்து அவ்வளவு நேரம் பேசினார். அவருடைய இசைக்கு இணையாக ஒரு பாடலை நம்ம பாட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு தாலாட்டு பாடினார், அப்படியே என் ஞாபகம் வந்தது. இன்னொரு பாடல் பாடினார், என்னை தோளில் போட்டு தூங்க வைத்த தகப்பனின் ஞாபகம் வந்தது. இன்னொரு பாடலை பாடிய பொழுது செத்துப்போன என் ஆச்சி குப்பம்மாவின் ஞாபகம் வந்தது. இப்படி நான் வரிசையா நான் சொல்ல மாட்டேன், என் வாத்தியார் போன வரிசையா நான் பயந்துட்டாரு, துளிர் பயந்துட்டாரு. இவனை ஆரம்பிச்சானியா, இவன் வரிசையா உன்னாப்புல இருந்து வாத்தியார சொல்லி எப்ப முடிச்சு நான் சாப்பிடுன்னு சொல்லி நானும் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆனால் அப்படி சொல்லுகின்ற பொழுது ஏதோ ஒரு ஆசிரியை விட்டுவிட்டேன் என்று சொன்னால் அந்த ஆசிரியருக்கு நான் இழைக்கின்ற மிகப்பெரிய குற்றமாய் என்று ஒரே காரணத்திற்காக அந்த விஷயத்தை நான் செய்யவில்லை.
ஆக இப்படியெல்லாம் நீங்கள் எல்லாம் நிறைந்து சந்தோஷமாக மகிழ்ந்து இந்த விழாவில் பங்கெடுத்துக் கொண்ட ஒவ்வொருவரையும் புகைப்பட கலைஞர் முதல் கொண்டு இசை தம்பி, உண்மையிலே அந்த தம்பியினுடைய விரலுக்குள் என்ன வித்திரைக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. கீபோர்டுங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண காரியம் கிடையாது. பார்க்க தம்பி வந்து ஒல்லியா இருக்கலாம், ஆனா இசையிலே ஒரு வில்லி மாதிரி அவருக்கு ஒரு பெரிய திரையுலகம் காத்து கொண்டு இருக்கிறது. இங்க பாருங்க, அப்ப இருந்து அவனும் வளைச்சு வளைச்சு படம் எடுத்துக்கிருக்கான். என்னை நீ என்ன எடுத்தாலும் உங்கள வரவே மாட்டேன் நான். கிட்ட இல்ல, அந்த குழந்தைகளுக்கு இருக்க சந்தோஷத்தை பாருங்க. அவங்க அம்மா வந்து எடுக்க அவங்க விருது வாங்குறாங்கன்னா அவன் முகத்துல அவ்வளவு சந்தோஷம். வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
அன்பு அண்ணனுக்கு நன்றி.